அவரைக்காய், முள்ளாங்கி, எறா மூணையும் போட்டு எப்படி தொக்கு பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கு தேவையான பொருட்கள்: எறாவை இதை மாதிரி கழுவிட்டு மஞ்சாத்தூள் போட்டு வச்சுக்கோங்க. எப்போவுமே இதே மாதிரி செய்யுங்க. மஞ்சாத்தூள் போட்டு வச்சுங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, கடுகு, மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு. வெங்காயம், தக்காளி இதை மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு இதை மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. மண அவரைக்காய், முள்ளாங்கி இது மாதிரி பொடிசாக கட் பண்ணிங்க. தண்ணியில் அலசி வெடிக்கட்டி வச்சுக்கோங்க. இதை மாதிரி வச்சுக்கோங்க. இது மாதிரி வெடிக்கட்டில் அலசி வச்சுக்கோங்க. ஒரே மண்ணாக இருக்கும். நல்லா அலசி இதை மாதிரி வச்சுக்கோங்க. இதை மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருங்க. இதுக்கு ரொம்ப எண்ணெய்லாம் வேணாம், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு சேர்த்துடலாம். வெறும் கடுகு சேர்த்தாச்சு. இப்போ கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்க்கலாம். வெங்காயம், தக்காளி ரெண்டுத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வதக்கிடுங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து வதங்க. இதுக்கு வந்து ரொம்ப வதங்க வேணாம், கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். இப்போ இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு தான் கொஞ்சம் நல்லா வதங்கணும். ஏன்னா பச்சை வாசனை அடிக்கும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் நல்லா வதக்கிங்க. வெங்காயம் தக்காளி ரொம்ப லைட்டாக தான் வதக்கணும். காயில் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் அது. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எறாவை சேர்த்துலாம். எறாவை தண்ணி இருத்துட்டு இதில் சேர்க்கணும். எறாவில் தண்ணி இருக்கும், அதனால் அதை பிழிஞ்சிட்டு இதில் சேர்த்துருங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இதை மாதிரி நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கிட்டு இப்போ கறிவேப்பிலை சேர்த்துடலாம். கறிவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா இதை மாதிரி வதங்கணும். இப்போ உப்பு, மஞ்சாத்தூள், இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுருங்க.
எண்ணெயிலே இதை மாதிரி நல்லா வதக்குங்க. எண்ணெயிலே வதக்குனா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை மாதிரி நல்லா வதக்கி விட்ருங்க பாருங்கள், எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிட்டு அது வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு இப்போ நம்ம காயை அலசி வச்சுருக்கோம் பாருங்கள், அரிஞ்சி பாருங்கள். இதை மாதிரி காய் எடுத்து சேர்த்துருங்க. அதில் அவரைக்காய் முள்ளாங்கி ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. எறா போட்டு நீங்கள் ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லாயிருக்கும் இது. சாம்பார் சாதம், ரசம் சாதம் ரெண்டுத்துக்கும் வச்சு சாப்பிடுங்க. தயிர் சாதத்துக்கு சாப்பிடாதீங்க. சாம்பார் ரசம் ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இது மாதிரி நல்லா கலரி விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் போல் தண்ணி, நிறைய ஊற்றாதீங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. சீக்கிரமாக வெந்துடும் இது. ஏன்னா எண்ணெயிலே வதக்குனதுனால டக்குன்னு வெந்துடும். இப்போ அதை ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. பாருங்கள், வெந்துடுச்சு பார்த்தீங்களா? அதில் கொஞ்சம் போல் தண்ணி இருக்கும் பாருங்கள், வெந்துடுச்சு. கொஞ்சமாக தண்ணி இருக்குது பாருங்கள். அது சுண்ண உடனே இறக்கிடலாம். காயெல்லாம் வெந்துடுச்சு. கொஞ்சம் நேரம் வேகமாக வச்சு இதை கலரிட்டிங்கன்னா இறக்கிடலாம். காய் வெந்துடுச்சு பாருங்கள், அவ்வளோதான். இந்த தண்ணி சுண்ண உடனே இறக்கிடலாம். நல்லா வேகமாக வச்சு கலருங்க, இறக்கிடலாம். வேகமாக வச்சுட்டு கலரிட்டு இறக்கிட்டு மூடிடலாம். அவ்வளோதான், காய் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், எறா, முள்ளாங்கி, அவரைக்காய், வெங்காயம், தக்காளி தொக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை மாதிரி செஞ்சிங்கன்னா சாம்பாருக்கும் ரசத்துக்கும் வச்சு சாப்பிடுங்க. தினமும் கூட இதை வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.